சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo புதிய விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இபிஎஸ் ஓய்வூதியத்தில் ஐந்து முக்கிய மாற்றங்கள், ஓய்வூதியர்களுக்கு பெரும் நன்மை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இபிஎஸ் ஓய்வூதியத்தில் பெரிய மாற்றங்களாக இப்போது முப்பத்தி ஆறு மாதங்கள் கழித்து மட்டுமே நிதி எடுக்க முடியும். அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதிமூன்று முதல் புதிய விதிகளை அமல்படுத்தி உள்ளது. அதன்படி இதன் மூலம் pf மற்றும் இபிஎஸ் உறுப்பினர்களுக்கான நிதி திரும்ப பெறல் மற்றும் ஓய்வூதிய செயல்முறைகள் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. epfo கூறியபடி புதிய விதிகள் ஊழியர்களின் ஓய்வூதிய நிதி, அதாவது இபிஎஸ் திட்டத்தை நீண்டகால பாதுகாப்புடன் நடத்துவதற்கும் pf பரிவர்த்தனைகளை எளிமைப்படுத்துவதற்கும் உதவும். மேலும் இபிஎஸ்ஸில் செய்யப்பட்டுள்ள ஐந்து முக்கிய மாற்றங்களாக இபிஎஸ் தொகை எடுப்பதற்கான காலம் அதிகரிப்பு. முன்னர் இரண்டு மாதங்களில் இபிஎஸ் தொகையை எடுக்க முடிந்தது. இப்போது வேலை விட்டு வெளியேறிய பிறகு முப்பத்தி ஆறு மாதங்கள், அதாவது மூன்று ஆண்டுகள் முடிந்த பிறகே ஓய்வூதிய நிதியை எடுக்கலாம். இது உறுப்பினர்கள் திட்டத்தில் நீண்ட காலம் தொடர ஊக்குவிக்கும். மேலும் இரண்டாவதாக குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு. இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் தற்போது ரூபாய் ஆயிரம் என நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் விரைவில் உயர்த்தப்பட வாய்ப்பு உள்ளது. நாடாளுமன்ற குழு இதற்கான பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. மூன்றாவதாக மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை, அதாவது சிபிபிஎஸ். epfo தற்போது சென்ட்ரலைஸ்டு pension பேமெண்ட் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் பிபிஓ எங்கு வழங்கப்பட்டாலும் எந்த வங்கியிலிருந்தும் ஓய்வூதியம் பெறலாம். இதனால் விரைவான மற்றும் வெளிப்படையான பணமாற்றம் சாத்தியமாகும். நான்காவதாக அதிக சம்பள அடிப்படையிலான ஓய்வூதியம். அதிக சம்பளத்தின் அடிப்படையில் இபிஎஸ்க்கு பங்களித்த ஊழியர்கள் இப்போது அதிக ஓய்வூதியம் பெறும் உரிமையை பெறுவார்கள் என்று epfo உறுதி செய்துள்ளது. ஐந்தாவதாக இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டம் மறு ஆய்வு. தொழிலாளர் அமைச்சகம் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் முழுமையான மறு ஆய்வை மேற்கொண்டு வருகிறது. இதில் பங்களிப்பு விகிதங்கள், ஓய்வூதிய சூத்திரம் மற்றும் சலுகைகள் கணக்கீடுகள் அனைத்தும் மீளாய்வு செய்யப்படும். இந்த புதிய விதிகள் ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்ட கால நன்மையையும் டிஜிட்டல் வசதியையும் வழங்கும் என்று epfo தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.